இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறைவார்த்தைகள் 19 முதல் 28 முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர் நான் அல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெஸ்ஸியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கரையிலுள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டுமாய் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை.
ஆண்டினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இருதயத்திற்கு, அந்த திரு இருதய அன்பிற்கு நம்முடைய குடும்பங்களையெல்லாம் நாம் ஒப்பு கொடுப்போம். இயேசுவின் திரு இருதய அன்பினால் நம்முடைய குடும்பங்கள் ஆட்கொள்ளப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி அவரை குறித்து விசாரிக்கின்றார்கள். நீர் யார், நீர் யார் என்று திருமுழுக்கு யோவானை பார்த்து கேட்கிறார்கள். ஏனென்றால் மெசியாவின் வருகைக்கு முன்பாக எலியா வரவேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்கள் மத்தியிலே இருந்தது. மெசியா மக்களை மீட்க வருவார் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. இங்கே திருமுழுக்கு யோவான் அதிகாரத்தோடு போதித்து வருகிறார். மக்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக அவரை தேடி வருகிறார்கள், திருமுழுக்கு பெறுகிறார்கள். எனவே எருசலேமிருந்த யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி நீர் யார் என்று விசாரிக்கிறார்கள். இப்படியாய் யூதர்கள் விசாரிக்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் மிக தெளிவாக சொல்லிவிடுகிறார், நான் மெசியா அல்ல. திருமுழுக்கு யோவான் நினைத்திருந்தால் நான் தான் மெசியா என்று சொல்லி தன்னை இன்னும் பிரபலப்படுத்தி கொண்டிருக்கலாம், இன்னும் ஒரு பெரிய பாராட்டை மக்களிடத்திலே பெற்றிருக்கலாம். ஏனென்றால் அவரை மெசியா என்று நம்புவதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் பல காரணங்கள் இருந்தன, வாய்ப்புகள் இருந்தன. ஆனால் திருமுழுக்கு யோவான் அப்படி சொல்லவில்லை. நான் மெசியா அல்ல, மிக தெளிவாக சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பெயருக்கும் புகழுக்கும் மயங்காத வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். பிறர் நம்மை குறித்து உயர்வாக பேசலாம், பிறர் நம்மை குறித்து புகழ்ந்து பேசலாம்.
புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் மயங்காமல் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் இந்த இரண்டையும் கையாள தெரியாமல் ஏமாந்து போய்விடுகிறோம். பிறர் நம்மை புகழ்ந்து பேசுகிற பொழுது நாம் உடனடியாக அவர்களுக்கு அடிமையாகி விடுகிறோம். அதே போல பிறர் நம்மை இகழ்ந்து பேசுகிற பொழுது அந்த வார்த்தைகளை நினைத்து சோர்ந்து போய்விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை குறித்து இல்லாதது பொல்லாதது சொன்னாலும், அது நல்லதாக கெட்டதாக இருந்தாலும் நீங்கள் ஞானத்தோடு அதை அணுக வேண்டும். மிக தெளிவாக உங்களை குறித்து நீங்கள் அறிவீர்கள். இதோ திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறாரே, நான் மெசியா அல்ல, நான் மெசியா அல்ல என்று அவர் சொல்லுகிறாரே. அதே போல சொல்வதற்கு துணிவு வேண்டும். பல நேரங்களிலே ஆம் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை, இல்லை என்று சொல்ல முடியவில்லை. மற்றவர்களுக்காக இந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் மாற்றி மாற்றி பேசி கொண்டிருக்கிறோம். ஏமாற்று வெற்று வார்த்தைகளை சொல்லி நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பேச்சு ஆமென்றால் ஆமென்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார், நமக்கு சொல்லித் தருகிறார். எனவே நம்மை குறித்து நாம் அறிவோம், அதை சொல்ல வேண்டும். பல நேரங்களிலே நம்மிடம் இல்லாத ஒரு பண்பை, ஒரு காரியத்தை புகழ்ந்து பேசுகிற பொழுது நாம் அதற்கு மயங்கி விடுகிறோம். ஆனால் திருமுழுக்கு யோவான் இந்த நாளிலே நமக்கு மிக அருமையாக கற்றுக் கொடுக்கிறார். நான் மெசியா அல்ல என்று சொல்லி துணிவோடு உண்மையை அறிக்கையிடுகிறார். மெசியா உங்கள் நடுவே இருக்கிறார், நான் மெசியா அல்ல. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு உங்கள் நடுவே இருக்கிறார், உங்கள் குடும்பத்திலே இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். அவர் இம்மானுவேலன், நம்மோடு இருந்து நம்மை ஆசிர்வதிப்பதற்காக நம் மத்தியிலே இருக்கிறார். அந்த மெசியாவை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அந்த ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார், அவர் வழி நடத்துவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் எத்தனையோ காரியங்களை கடவுளாக நினைத்து கொண்டு தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றீர்கள். இதோ ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுவோம், உணர்ந்து கொள்ளுவோம். அவர் எங்கும் இருப்பவராக இருந்தாலும் இதோ இந்த நாளிலே நம்மோடு இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார், குழந்தையாக பிறந்து வந்திருக்கிறார். இயேசுவே நன்றி என்று சொல்லுவோம். உங்களோடு இருக்கும் இறைவன் உங்களை கைவிட மாட்டார், உங்களை வழிநடத்துவார், உங்களுக்கு தேவையான நன்மையை செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. எங்கள் மத்தியில் இருக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய 2026 ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இயேசுவே, உம்முடைய திரு இருதய அன்பினால் எங்களை ஆட்கொள்வீராக. உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் ஆண்டவரே எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களையெல்லாம் ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்களுக்கு தேவையான நன்மைகளை கொடுப்பீராக. இதோ இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதம் நிரம்பிய ஆண்டாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அமையட்டும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. விபத்துகள் ஆபத்துகளிலிருந்து எங்களை நீர் அற்புதமாய் பாதுகாத்து வழிநடத்துவீராக. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் நீர் எங்கள் மத்தியில் இருக்கிறீர், எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே உம்முடைய பிரசன்னத்திற்காய் நன்றி செலுத்தும் இந்த வேளையிலே நீரே எங்களை வழி நடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய வார்த்தையினால் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ பல நேரங்களிலே நாங்கள் மற்றவர்கள் எங்களை புகழுகிற பொழுது அதில் ஏமாந்து போயிருக்கிறோம். நாங்கள் இல்லாத ஒரு பண்பை கூட, இல்லாத ஒரு காரியத்தை கூட நம்பி ஏமாந்து போயிருக்கிறோம். இதோ திருமுழுக்கு யோவானைப் போல நான் மெசியா அல்ல என்று துணிவோடு சொல்லக்கூடிய மன பக்குவத்தை தாரும் ஆண்டவரே. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் பிரசன்னமாக இருந்தவர்களை ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை நோய்களிலிருந்தும் நீர் விடுதலையை கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களை உம்முடைய ஞானத்தினால் நீர் நிரப்புவீராக. இயேசுவே மீட்பரே, இதோ இந்த வேளையிலும் கூட எங்கள் பயணங்களில் நீரே இருந்து எங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களுக்கு சிறப்பாக ஜெபிக்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களை ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. இயேசுவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே இருந்து ஆசீர்வதி. திருமணத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை செல்வங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமென்று உம்மை நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.